ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் என்ன உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறோம்னா, நாங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலேயே இந்த ஃப்ளிப்கார்ட், அமேசான், மீஷோ, இதில் ஃப்ளிப்கார்ட், அமேசானில் ஒரு ஃபைவ் இயர்ஸாக நாங்கள் வந்து செல் பண்ணிகிட்ருக்கோம். இல்லை மீஷோவில் கடந்த ஒரு வருஷமாக நாங்கள் செல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த ஃப்ளிப்கார்ட்லேயும் அமேசான்லேயும் இல்லாத ஒரு இஷ்யூ என்ன மீஷோவில் இருக்குன்னா, ஃப்ளிப்கார்ட் அமேசானில் நம்ம பொருள் அமுச்சு விடுவோம், பொருள் அழகாக நீட்டாக போகும், நீட்டாக வந்துடும், எந்த இஷ்யூஸும் கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிறவங்க எல்லோரும் ஆன்லைனில் செல் பண்ணால், இ காமர்ஸ் வெப்சைட்டில் நம்ம வந்து செல் பண்ணால் நல்லதுன்னு பார்க்குறாங்க. பட் இப்போ வந்து அது ரொம்ப டேஞ்சராகிட்டுருக்கு. ஆன்லைன் செல்லர்ஸ் வந்து மே ஓன் மேனுஃபேக்சராக இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். பட் நம்ம வெளியிலேருந்து பொருளை வாங்கி பண்ணோன்னா கண்டிப்பாக ட்ராப் தான். ஏன்னா இப்போ மீஷோவில் என்ன வந்து கஸ்டமர் ஸ்கேம் எந்த என்ன நடக்குதுன்னா, இப்போ வந்து நாங்கள் சோ ஒரு சோப் செல் பண்ணுறோம். சோப் செல் பண்ணால் இது வந்து நம்மளுக்கு கஸ்டமர் கைக்கு போகாமல் நம்மளுக்கு ரிட்டர்ன் ஆச்சுன்னா எந்த இஷ்யூஸும் கிடையாது. பட் ஆனால் கஸ்டமர் கையில் போயிட்டு நம்மளுக்கு ரிட்டர்ன் ஆச்சுன்னா ஒரு பல்க் அமௌண்ட் வந்து நம்மக்கிட்டேருந்து எடுப்பாங்க, சரிங்களா? ஏன்னா கஸ்டமருக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணுறது, பொருளை வந்து நம்மளுக்கு எடுத்துகிட்டு வந்து திருப்பி நம்மளுக்கு அனுப்புறது, அதுக்காக ஒரு அமௌண்ட் அனுப்புவாங்க. இப்போ கஸ்டமர் கையில் போனதுக்கப்புறம் என்னென்ன ஸ்கேம்லாம் நடக்குதுங்கிறத நான் உங்களுக்கு ப்ரீஃபாக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது நம்ம ஒரு த்ரீ பீஸ் ஆஃப் வந்து சோப் நம்ம வந்து பேக் ஆஃப் த்ரீ தான் விற்கிறோம். ஏன்னா வந்து பேக் ஆஃப் ஒன் விற்றோன்னா நம்மளுக்கு அதில் எந்த ப்ராஃபிட்டேபிளுமே இல்லை. இதில் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதோட அமௌண்ட் வந்து நம்மளுக்கு அதிலே லெஸ் ஆகிடும். இப்போ நம்ம வந்து ஒரு த்ரீ பீஸ் வந்து முல்தானி மெட்டி இந்த சோப் நம்ம விற்றோன்னா இது கஸ்டமர் கையில் போயிட்டு நம்மளுக்கு திரும்பி வரும். ஆனால் உள்ள சோப்பு இருக்காது, வெறும் எம்டி பாக்ஸை மட்டும் திருப்பி அனுப்பி நம்மளுக்கு ஸ்கேம் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் இன்னொன்று பேக் ஆஃப் சிக்ஸ்ன்னு போடுவாங்க. One two three four five six pack of சிக்ஸ்ன்னு போடுவாங்க. இதில் ஒரு ரெண்டு சோப்பை எடுத்துக்கிட்டு பேலன்ஸ் ஃபோரை ரிட்டன் போடுறது, கஸ்டமர் ரிட்டன் வந்து போடுறது. அப்படி இல்லைன்னா இதில் ஆறு சோப்புமே இருக்கும், ஆனால் உள்ளே இருக்கிற சோப்பு ஒரு நாலு சோப்பு, உள்ளே இருக்கிற கண்டென்ட்டை சோப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு வெறும் எம்டி பாக்ஸ் மட்டும் ரிட்டன் போடுவாங்க. இது ஒரு டைப் ஆஃப் கஸ்டமர் ஸ்கேம். அப்புறம் பவுடர், நாங்கள் வந்து இந்த herbal powders pack of fifty கிராம்ஸில் back of two வந்து நாங்கள் செல் பண்ணுறோம். இந்த ஃபிஃப்டி கிராம்ஸில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பேக் ஆஃப் டூ வந்து ஆர்டர் போட்டுட்டு இதில் ஒரு பீஸை எடுத்துக்கிட்டு ஒன் பீஸ் வாஸ் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் போடுவாங்க. இதுலேயும் ஒரு சில ஆளுங்க இதிலே டூ குவான்டிட்டி, இதிலே இப்போ பேக் ஆஃப் ஒன்னு பேக் ஆஃப் டூவில் ஒன் குவான்டிட்டினா இதிலே டூ குவான்டிட்டி ஃபோர் பீஸ் வரும். இதில் வந்து நம்மளுக்கு க ஃப்ளிப்கார்ட்டில் இருந்து டூ குவான்டிட்டி ஆர்டர் போடுறப்போ கஸ்டமர்கிட்டேருந்து திரும்பி போகிறப்போ இது ஒரு குவான்டிட்டி தனி பேக்காகவும் இது ஒரு குவான்டிட்டி தனி பேக்காகவும் தான் நம்மளுக்கு ரிட்டர்ன் ஆகும். டூ குவான்டிட்டி நம்ம ஒன்றா அனுப்புனாலும் திரும்பி வரப்போ ரிட்டர்ன்ஸ் வந்து தனித்தனியாக தான் வரும். அப்போ இதில் ஒரு பீஸை அவங்க எடுத்துப்பாங்க, இதில் ஒரு பீஸை அவங்க எடுத்துப்பாங்க. நம்மளுக்கு இந்த ரெண்டு பீஸை போட்டு ப்ராடக்ட் வந்து ஒரு ஒரு பீஸ் வந்து மிஸ்ஸிங், ஒரு ப்ராடக்ட் தான் இருக்குது அப்படின்ட்டு மனசாட்சியே இல்லாமல் எடுக்கிறாங்க. அப்புறம் அதை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, நல்லவங்க மாரி நம்ம அந்த லேபிள் பண்ணியிருக்கோம் பாருங்கள், இந்த லேபிளை வந்து கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து போய் ஒரு பிக்கப் பர்சன் வந்து அதை எடுப்பாங்க. அதை வந்து இன்னொரு கவரில் போட்டு நம்மளுக்கு அட்ரஸ் லேபிள் ஒட்டி நம்மளுக்கு ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அதை வந்து அவங்களோட பேர் நம்மளுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக இதுமாரி பெரிய பிச்சுட்டு அவங்க இதுமாரி வந்து ஃபோர்ஜரி வேலையில் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க. பட் ஆனால் நம்ம வந்து கஸ்டமர் சப்போர்ட் மூலயமா நம்மளை வந் அவங்களோட லொக்கேஷன் யார் வாங்கினாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியாமல் இருக்கலாம் இந்த இதை எடுத்துட்டா. பட் ஆனால் கஸ்டமர் சப்போர்ட் மூலயமா அவங்க மேலே ஒரு பிளாக் மார்க் நம்ம வைக்கலாம். இதுமாரி திரும்பி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தான் இழப்பு. நெக்ஸ்ட்டு அதேமாரி வந்து ஹேர் ஆயில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஹேர் ஆயிலை ஆயில் அவங்க வாங்குறாங்க. இந்த ஹேர் ஆயிலை வந்து அவங்க ஊற்றிக்கிட்டு அதில் தண்ணியை ஃபில் பண்ணி அமுச்சுடுவாங்க. தென் அதேமாரி சர்பத்து, இப்போது சர்பத்து ஒரு பாட்டில் அவங்க வாங்குறாங்கன்னா அந்த சர்பத்தில் வந்து ஒரு ஹாஃப் எடுத்து குடித்து யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸை ரிட்டர்ன் போடுறது. அப்படி இல்லையா அந்த ஃபுல் பாட்டிலையும் எடுத்துக்கிட்டு உள்ளே ஃபுல்லாக தண்ணியை ஃபில் பண்ணி அமுச்சு விட்றது. அதுக்கப்புறம் இப்போ நம்மக்கிட்ட ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி வாங்குகிற ஒரு பொருளாக இருக்கட்டும், இது வந்து எனக்கு வந்து இதில் ரிட்டர்ன்ஸ் ஃப்ள மீஷோ ரிட்டர்னில் எனக்கு வந்தது. இது வந்து போன வருஷம் அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து இந்த ப்ராடக்ட் அவங்க வாங்கியிருக்காங்க. பட் ஆனால் அவங்க யூஸ் பண்ணலை. ஆனால் சேம் அதே ப்ராடக்டே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து அவங்க ஆர்டர் போட்டு இந்த பொருளை அவங்க வாங்கிட்டு எனக்கு வந்து இந்த பொருள் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பழைய பொருளை கொடுத்துட்டு புது பொருளை வாங்கியிருக்காங்க. இதுவும் ஒரு இது நடந்துகிட்ருக்கு. அதுவும் இல்லாமல் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் சோப் நாங்கள் வந்து செல் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. இந்த சோப்பில் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு கஸ்டமரு ஆறு சோப்பு ஆறு சோப்பையுமே எடுத்துக்கிட்டு மனசாட்சியே இல்லாமல் ஒரு நாலு பீஸ் துணி சோப்பை வந்து அதில் வச்சு ஃபோல்டு பண்ணி எங்களுக்கு அமுச்சு விட்டுருந்தாங்க. ஸோ இதுமாரி லாட்ஸ் ஆஃப் இஷ்யூஸ் வந்து நடக்குது. ஆனால் இப்படியெல்லாம் செஞ்சுட்டு அவங்க வந்து ப்ராஃபிட்டேபிளாக நினைக்க வேண்டாம். ஏன்னா நாங்கள் கஸ்டமர் சப்போர்ட் மூலயமா எந்த அட்ரஸ்லேருந்து இந்த இஷ்யூ இருந்ததோ அந்த அட்ரஸ்க்கு நாங்கள் பிளாக் மார்க் வைக்க முடியும். இதுமாரி பல பேருக்கு நாங்கள் வச்சுருக்கோம். பட் ஈவன் நம்மளோட பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆகுது. ஸோ நம்ம ஆன்லைன் eCommerce business வந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக செய்யலாம். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி இவ்வளோ லாஸ் அண்ட் ப்ராஃபிட் எல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணணும். இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி நம்ம ஒரு மேனுஃபேக்சராக இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். ஒரு வந்து ரீசெல்லராக ஆன்லைன் பிஸ்னஸை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது. இதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு இ-காமர்ஸ் பிஸ்னஸை பற்றி இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நாங்கள் இதில் அப்பப்போ இதில் ஷேர் பண்ணுறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த டவுட் இருந்தாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுறோம். eCommerce business வந்து யாராவது ஸ்டார்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு எந்த பிகினிங் டவுட், எந்த இனிஷியல் டவுட்டோ இருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.